சமூகம் டிவியினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இந்த ஆய்வு பகுதியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, வடக்கு gaza நோக்கி மக்கள் சுனாமி, கூட்டமாக படையெடுக்கும் பலஸ்தீனியர்கள், வடக்கு gaza வில் மக்களை உள்வாங்கி அரபு நாடுகளுக்கு புதிய கட்டளை விதித்த ட்ரம்பின் மாஸ்டர் பிளான் என்ன, ஹமாஸிற்கு வந்த சிக்கல் மீண்டும் போரை தொடங்குமா israel, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். மத்திய கிழக்கின் போர் நிலவரத்தில் போர் நிறுத்தத்துடனான மோதல் போக்கு காணப்படும் நிலையில் இன்றைய அளவில் பெரும் ரெண்டிங்கான விடயமாக உள்ளது வடக்கு gaza வை நோக்கி நகரும் மக்கள் அலை. வடக்கு gaza வுக்கு நெட்சாரிம் பாதை வழியாக நடந்து செல்ல அனுமதிக்கப்பட்ட நிலையில் பிரதான சாலை முழுவதும் மனித தலைகளாக காட்சி அளிப்பதை சமூக வலைதள பக்கங்களில் வெளியாகியுள்ள படங்கள் மூலமாக அறிய முடிகின்றது. கடந்த பதினைந்து மாதங்களுக்கு பிறகு israel hamas இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவுக்கு வந்தது. போர் நிறுத்தத்தை அடுத்து இடம்பெயர்ந்த மக்கள் தங்களது பகுதிகளுக்கு திரும்பி வருகிறார்கள். குறிப்பாக வடக்கு gaza வுக்குள் பலஸ்தீனியர்கள் நுழைய நேற்று முதல் israel அனுமதி அளித்தது. இந்நிலையில் லட்சக்கணக்கான பலஸ்தீனியர்கள் கூட்டம் கூட்டமாக வடக்கு gaza வுக்கு திரும்புவதை காண முடிகின்றது. குறிப்பாக நெட்சாரிம் பாதை வழியாக நடந்து செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் கடற்கரையை ஒட்டிய குறித்த பிரதான சாலை முழுவதும் மனித தலைகளாக காட்சியளிக்கிறது. gaza வில் இடம்பெற்ற யுத்தம் காரணமாக சுமார் பதினோரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வடக்கு gaza வில் இருந்து தெற்கு gaza வுக்கு இடம்பெயர்ந்தனர். அவர்கள் அகதிகள் முகாம், வைத்தியசாலைகள், பள்ளிகள் உள்ளிட்ட இடங்களில் தஞ்சமடைந்திருந்தனர். அவர்களே தற்போது தமது இருப்பிடம் நோக்கி திரும்புவதை அவதானிக்க முடிகின்றது. வடக்கு gaza வை நோக்கி ஆயிரக்கணக்கான இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்கள் பெரும் அலையாக பயணிக்க ஆரம்பித்துள்ளனர். நேற்று காலை ஏழு மணி தொடக்கம் அல் டசீத் வீதியை கடந்து கால்நடையாக வடக்கு gaza வுக்கு திரும்புவதற்கும், காலை ஒன்பது மணி தொடக்கம் சலா அல்தீன் வீதியூடாக வாகனங்களில் அங்கு செல்வதற்கும் israel அனுமதி அளித்தது. இதனை அடுத்து மக்கள் தமது உடைமைகளை சுமந்தபடி வடக்கை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தனர். வீதி நடுகவும் பெருந்திரளான மக்கள் பயணிக்கும் காட்சிகளை தொலைக்காட்சிகள் வெளியிட்டன. இதில் பல மனதை உருக்கும் சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. குறிப்பாக வீட்டுக்கு திரும்புவது, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் அன்புக்குரியவர்களுடன் இணைவது மற்றும் தொடர்ச்சியாக வாழ்ந்த வீட்டை பார்ப்பது என பெரும் உணர்வு மிக்க சம்பவங்களை காண முடிகின்றது. இதேவேளை hamas அமைப்பை பொறுத்தவரை ஒரு கருத்தை பதிவிட்டுள்ளது. மக்கள் வடக்கு gaza வுக்கு திரும்புவது பெரும் வெற்றி என்று அறிவித்திருக்கும் hamas இது ஆக்கிரமிப்பாளர்களின் திட்டத்தின் தோல்வி என்று குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை வடக்கு gaza விலிருந்து இடம்பெயர்ந்த ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் வரை திரும்புவதற்கு எதிர்பார்த்திருப்பதாக கூறப்படுகின்றது. gaza யுத்தம் ஆரம்பித்த பின்னர் தரைவழி படை நடவடிக்கைக்காக வடக்கு gaza விலிருந்து இஸ்ரேலிய படை ஒன்று புள்ளி ஒரு மில்லியன் மக்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றியிருந்தது. gaza வில் israel இடைவிடாது நடத்திய தாக்குதல்களில் அந்த பகுதி வெறும் இடிபாடுகளாக மாறியிருப்பதோடு நாற்பத்தி ஏழாயிரத்துக்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டனர். இது ஒருபுறம் இருக்க hamas அமைப்பிற்கு மற்றொரு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. gaza போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் hamas படையினரால் முதற்கட்டமாக விடுவிக்கப்பட வேண்டிய இன்னும் இருபத்தி ஆறு பிணை கைதிகளில் எட்டு பேர் உயிரிழந்துவிட்டதாக israel தெரிவித்துள்ளது. இது குறித்து அந்த நாட்டு அரசின் செய்தி தொடர்பாளர் டேவிட் மென்சர் கூறியதாவது: போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்ட அமலாக்கத்தின் போது hamas அமைப்பினரால் விடுவிக்கப்படும் முப்பத்தி மூன்று பிணை கைதிகளின் நிலை குறித்த முழு விவரங்களை அந்த அமைப்பினர் இஸ்ரேலிடம் அளித்துள்ளனர். அதில் குறிப்பிட்ட முப்பத்தி மூன்று பேரில் எட்டு பேர் கொல்லப்பட்டு விட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் விடுவிக்கப்படும் முப்பத்தி மூன்று பிணை கைதிகளில் இருபத்தி ஐந்து பேர் மட்டுமே உயிருடன் உள்ளனர். இந்த விவரம் ஏற்கனவே israel உளவுத்துறை சேகரித்திருந்த தகவல்களுடன் ஒத்துப்போகிறது என்றார் அவர். விடுவிக்கப்படும் பிணை கைதிகள் முப்பத்தி மூன்று பேர் என்று டேவிட் மென்சர் குறிப்பிட்டாலும் அவர்களில் ஏழு பேர் ஏற்கனவே விடுவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மறுமுனையில் பார்த்தால் பலஸ்தீனியர்களை யோர்தான் மற்றும் எகிப்துக்கு வெளியேற்றி அந்த பகுதியை சுத்தப்படுத்தி மீள குடியமர்த்தும் திட்டம் ஒன்றை அமெரிக்க ஜனாதிபதி donald trump வெளியிட்டதற்கு பிராந்திய தலைவர்கள் கடும் கண்டனத்தை வெளியிட்டுள்ளனர். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையை தளமாக கொண்ட பலஸ்தீன அதிகார சபையின் ஜனாதிபதி மக்மூத் அப்பாஸ் இந்த திட்டத்தை நிராகரித்ததோடு gaza வில் இருந்து பலஸ்தீனியர்களை இடம்பெயரச் செய்யும் இவ்வாறான திட்டங்களை கண்டித்தார். hamas அரசியல் பிரிவு உறுப்பினரான பசம் நஜீம் கூறும்போது, பலஸ்தீனியர்களை இடம்பெயரச் செய்து மாற்று தாயகங்களை அமைக்கும் இதே போன்ற திட்டங்களுக்கு செய்தது போல் இந்த திட்டத்தையும் பலஸ்தீனியர்கள் தோற்கடிப்பார்கள் என்றார். gaza வில் இருந்து பலஸ்தீனியர்களை வெளியேற்றும் முயற்சிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் israel உருவாக்கத்தின் போது வெளியேறிய பலஸ்தீனியர்களை நினைவூட்டுவதாக கருதப்படும். இதனால் சூழ்நிலையை சாதகமாக பயன்படுத்தி trump மறைமுகமாக gaza வை காலி செய்து இஸ்ரேலிடம் கொடுக்க உள்ளாரா என்ற கேள்வியும் பலரிடையே எழுந்துள்ளது. இதனிடையே ஏற்கனவே அமெரிக்காவுடன் செய்த ஒப்பந்தத்தின்படி தொள்ளாயிரத்தி ஏழு கிலோ எடையுள்ள வெடிகுண்டுகளை இஸ்ரேலுக்கு அனுப்ப trump உத்தரவிட்டுள்ளார். gaza மீதான போரில் israel கட்டுப்பாடுகளை மீறியதால் முன்னாள் அதிபர் ஜோ பைடன் இந்த வெடிகுண்டுகளை அனுப்பாமல் தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. என்ன நடந்தாலும் நாம் பலஸ்தீனம் அல்லது gaza வில் இருந்து வெளியேற மாட்டோம் என்று trump மற்றும் ஒட்டுமொத்த உலகுக்கும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் என்று இடம்பெயர்ந்துள்ள gaza குடியிருப்பாளரான டஷாத் அல் நாஜி தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் israel பிரதமர் பெஞ்சமின் netanyahu அடுத்த வாரம் அமெரிக்க அதிபர் donald trump ஐ சந்திக்க திட்டமிட்டு வருவதாக டைம்ஸ் ஆஃப் israel செய்தி வெளியிட்டுள்ளது. இதற்காக அவர் வாஷிங்டன் டிசிக்கு பயணம் செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த பயணம் இறுதி செய்யப்படவில்லை என்றும் அவர் புரோஸ்டேட் அறுவை சிகிச்சை செய்து கொண்டு குணமடைவதால் netanyahuவின் உடல்நிலையை பொறுத்து இது குறித்த இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தற்போதைய தகவலின்படி பயணம் செய்தால் தனது இரண்டாவது பதவி காலத்தில் அதிபர் donald trump ஐ சந்திக்கும் முதல் வெளிநாட்டு தலைவராக netanyahu இருப்பார். முன்னதாக israel உக்கு தற்காப்பு கருவிகள் வழங்கியதற்காக அதிபர் trump பிற்கு பெஞ்சமின் netanyahu ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நன்றி தெரிவித்தார். இது குறித்த எக்ஸ் தள பதிவில் அவர் israel உக்கு தன்னை தற்காத்துக் கொள்ளவும் நமது பொதுவான எதிரிகளை எதிர்கொள்ளவும் அமைதி மற்றும் செழிப்பு நிறைந்த எதிர்காலத்தை பாதுகாக்கவும் தேவையான கருவிகளை வழங்குவதாக நீங்கள் அளித்த வாக்குறுதியை காப்பாற்றியதற்காக அதிபர் trump பிற்கு நன்றி என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயங்களை தொகுத்து நோக்கினால் ஒரு பக்கம் வடக்கு gaza வுக்கு மக்கள் செல்கிறார்கள், மறுபக்கம் israel உக்கு gaza வை தாரை வார்க்க trump முயல்வதாக குற்றச்சாட்டு எழுகிறது. இதற்கு hamas எவ்வாறான பதிலடி கொடுக்கும் என்றெல்லாம் பல விசித்திரமான கேள்விகளுக்கு நகர்த்துகிறது இந்த israel hamas போர் நிறுத்த ஒப்பந்தம். அடுத்து மற்றொரு விடயம் gaza என பெயரிடப்பட்ட ட்ரோன் பற்றியது. ஈரான் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் gaza எனும் பெயர் கொண்ட ட்ரோனை சோதனை செய்யும் காணொலி ஒன்றை வெளியிட்டது. அமெரிக்கா மற்றும் அதன் அதிபர் donald trump ஐ மிரட்டும் வகையில் அடுத்தடுத்து தனது படைபலம் தொடர்பான வீடியோக்களை ஈரான் வெளியிட்டு வருகிறது. கடந்த இரண்டு மாதங்களாக தொடர்ந்து ஈரான் போர் பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறது. இதனால் மிகப்பெரிய போர் வெடிக்கிறதா என்ற பெரிய கேள்வி எழுந்துள்ளது. மத்திய கிழக்கில் சமீபத்தில் israel gaza போர் முடிவுக்கு வந்தது. இதனால் மத்திய கிழக்கில் மீண்டும் அமைதி நிலவும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போதைய செயல்பாடு என்பது ஈரான் அமெரிக்கா இடையே மோதல் உருவாகிறதா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. இத்துடன் இந்த ஆய்வு பகுதியானது நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திக்கலாம்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.